Welcome to the channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் சுட சுட சாதம், நூக்கல் சாம்பார், கோவக்காவும் துவரம்பருப்பும் போட்டு பொரியல். இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. ஊறுகாய் இருக்குது. சிம்பிளான சாப்பாடு தான், ஆனால் ஹெல்த்தியான சாப்பாடு. சுகருக்கு,
கோவக்காய் சுகருக்கும், நூக்கல் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டு, ஆன்டி கேன்சர் வராமல் தடுக்கிறது.
கேன்சரு இதெல்லாம் நல்லது, நல்ல காய்ங்க இதெல்லாம்.
ஒரு.
அதனால் வந்து அதாவது செய்கிற விதத்தை செய்தால் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.